ॐ श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः। दैवासुरसम्पद्विभागयोगः। श्रीभगवानुवाच। अभयं सत्त्वसंशुद्धिः ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम्। ஸ்ரீ பகவான் கூறுகிறார், முற்றிலும் அச்சம் நீங்கியவனாக இருத்தல், அந்தக்கரணம் முற்றிலும் தூய்மை பெற்றிருத்தல், தத்துவ ஞானம் பெறுவதற்காக தியான யோகத்தில் இடையறாத உறுதியாக நிலை பெற்றிருத்தல், சாத்வீகமான தானம், புலனடக்கம், பகவான், தேவதைகள், பெரியோர்கள் ஆகியோருக்குரிய பூஜை, அக்னிஹோத்திரம் முதலிய நற்கர்மங்களை கடைபிடித்தல், வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றல், கற்பித்தல், பகவானுடைய நாம குண கீர்த்தனம் செய்தல், ஸ்வதர்மத்தை கடைபிடிப்பதில் ஏற்படும் துன்பங்களை பொறுத்தல், உடல் புலன்களுடன் கூடிய அந்தக்கரணங்களின் நேர்மை.